அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் லெமன் சாதம் செய்யலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். சின்ன சின்ன மிளகாய் சேர்த்துருக்கேன். ரெண்டு தேங்காய் பத்தை மேலே உள்ள கருப்பு தோலை எடுத்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் பேஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு நாலு பல் பூண்டு ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்து அது கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இதை மாதிரி அரைச்சி செய்யும்போது இந்த லெமன் சாதம் தனி சுவையாக சூப்பராக இருக்கும். சாப்பிட பிடிக்காதவங்க கூட லெமன் சாதம் சாப்பிடுவாங்க. அரைச்சி எடுத்துட்டு தாளிப்புக்கு ஒரு வாணல் வச்சுட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா கடுகு கடலைப்பருப்பு எல்லாமே பொரிஞ்சு வறுத்து வந்ததும் இது கூட காஞ்ச மிளகாய் ஒரு ரெண்டு மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ நான் செய்கிறது சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு மூணு பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணலாம். பெரியவங்க எடுத்துகிட்டு போகிறதுருந்தா ரெண்டு பேருக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணலாம். மிளகாலாம் நல்லா வரப்பிட்டதும் தீயை சுத்தமாக கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணிவிட்டு அரைச்சிட்டு வந்திருக்க பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சாதம் வடித்து ஆற வச்சிட்டிங்கன்னா இதை சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். மிக்சி ஜாரில் அந்த பேஸ்ட்டெல்லாம் ஒட்டி இருந்துச்சுன்னா கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா தேவையில்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மசாலாவை வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலே மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூளில் இருக்க பச்சை வாடை எல்லாமே போயிடும். நான் லாஸ்ட்டில் சேர்த்துருக்கேன், நீங்கள் முதல்ல சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டு நான் ஊற்றின தண்ணி எல்லாமே வற்றி வந்ததும் லெமன் இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். நான் ஒரே ஒரு லெமன் தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் ஏற்கனவே கட் பண்ணி சாறு பிழிஞ்சு எடுத்து வச்சுருந்தாலும் அப்படியே சேர்த்துக்கோங்க. நான் கட் பண்ணி இதை மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ தான் இதில் நான் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் முதல்ல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லெமன் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்கலாம் அவசியம் இல்லை. ஒரு செகண்ட் அப்படியே கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்லேயே அந்த லெமன் சரியாயிடும். ரொம்பவும் லெமனை கொதிக்க விடக்கூடாது. இதில் இன்னும் உங்களுக்கு வேர்க்கடலை, முந்திரி பருப்பு இதை மாதிரிலாம் சேர்க்க விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை.
இப்போ இதில் ஆற வச்சு எடுத்து வச்சுருக்க ஒயிட் ரைஸை இதில் சேர்த்துக்கலாம். சாதத்தை ஆற வச்சு கிளறும்போது சாதம் உடையாமல் வரும். சுட சுட நம்ம போட்டு கிளறும்போது சாதம் உடஞ்சி வரும். அவ்வளோதான். கரண்டியை வச்சு குத்தி விடாமல் லேசாக கலந்து விட்டுக்குங்க. அப்போ தான் சாதம் உடையாமல் வரும். நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு செக் பண்ணிக்கோங்க உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு. உப்பு உங்களுக்கு குறைஞ்சதுன்னா அதில் உப்பு சேர்த்துக்கோங்க. முதல்ல சொன்ன மாதிரி கொஞ்சமாக நெய்யில் தனியாக கூட முந்திரி பருப்பு வேர்க்கடலாம் சேர்த்து பொரிச்சு எடுத்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்னும் சுவை கொடுக்கும். லெமன் பிழிஞ்சு சாதம் செஞ்சுருப்பீங்க. இது மாதிரி தேங்காய்லாம் சேர்த்து செஞ்சுருக்கீங்களான்னு சொல்லுங்கள் கமெண்டில். செய்யலைன்னா இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லாஸ்ட்டில் இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, மறுபடியும் கருவேப்பிலை வேணுனாலும் தூவிக்குங்க. இது கூட கருணக்கிழங்கு வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், முட்டை பொடி மாஸ், முட்டை வறுவல் இதை மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது கூடவே தொட்டு சாப்பிட இன்றைக்கி நான் பண்ணியிருக்கிறது முட்டை பொடி மாஸ் பண்ணியிருக்கேன். வாங்க, ரெடியான லெமன் சாதத்தை இப்போ கப்புக்கு பேக் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு லெமன் தான் சேர்த்துருக்கேன். மூணு பேருக்கு தாராளமாக பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கட்டி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு சாதம் இதில் கிளறலாம். பிள்ளைங்களுக்கு பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு ஒரு வா சாப்பாடு சாப்பிட்டு பார்த்தேன். டிஃப்ரெண்ட்டான ஒரு லெமன் சாதம் சூப்பராக இருந்துச்சு. இது கூடவே ரெடி பண்ண பொடி மாசும் பேக் பண்ணிட்டேன். ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு பிள்ளைங்க கிளம்பிட்டாங்க. இந்த லஞ்சு பாக்ஸ் லெமன் சாதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.